வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் ஸ்ரீலங்கா போயிருந்தார்ல, ஸ்ரீலங்கால அந்த நாட்டுடைய மிக உயரிய விருதை நம்ம பிஎம்க்கு வழங்கியிருக்காங்க. அந்த விருதுடைய பேர் என்ன தெரியுமா? மித்ர விபூஷணா அப்படிங்கிற உயரிய விருதை நம்ம பிஎம்க்கு வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கொழும்பு நகரத்துடைய புகழ்பெற்ற சுதந்திர சதுக்கத்தில் பிஎம் மோடியை வரவேற்ற இலங்கையுடைய அதிபர், இலங்கையுடைய பிரசிடென்ட் என்ன பண்ணியிருக்காருன்னா, இண்டிபெண்டன்ஸ் ஸ்கொயர்ல நம்ம பிஎம்ஐ welcome பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் எந்த வெளிநாட்டு தலைவர்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு வரவேற்பை ஸ்ரீலங்கா கொடுத்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளிவந்திருக்கு. இப்போ ஸ்ரீலங்கா இந்தியாவுடைய இந்த பாண்டிங் காரணமாக ஒரு பக்கத்து சீனா கதறிக்கு இருக்காங்க அப்படிங்கிறது லேட்டஸ்ட்டாக வந்த தகவல். இது முதல் டாபிக். அது மட்டும் இல்லை, இந்த ஸ்ரீலங்கா பயணத்தின் போது இந்திய மீனவர்களை உடனடியாக விடுவிக்கணும், இலங்கை சிறையில் இருக்கக்கூடிய மீனவர்களை அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் போன உடனே வலியுறுத்தியிருக்காரு. இந்த வலியுறுத்தல் காரணமாக இலங்கை சிறையில் இருந்த இந்திய மீனவர்கள் உடனே விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. இது டாபிக் ஒன்று. ஸ்ரீலங்கா கடுமையான பொருளாதார நெருக்கடியில் இருந்தபோது நம்ம இந்தியா தான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி பொருளாதார உதவிகள்லாம் செஞ்சு அவங்க மீண்டு வர்றதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தாங்க. அதனால நம்ம பாரத பிரதமருக்கு மித்திர விபூஷணா அப்படிங்கிற உயரிய விருதை வழங்கினதுல ஆச்சரியம் ஒன்றும் கிடையாது. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? அதிமுகவுடைய கூட்டணிக்காக அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்த பாஜகவுடைய டெல்லி மேலிடம் முடிவெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஒரு வார காலமாக செய்திகள் பரவிக்கு இருந்துச்சு. அண்ணாமலையை மாத்த போறாங்களா? அண்ணாமலை தானே ஸ்ட்ராங்கான பிஜேபி பிரசிடென்ட், அவரை மாத்திட்டு தமிழக பாஜக என்ன பண்ண போகுது? அவ்வளவுதான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பதினெட்டு காலகட்டத்தில் ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் கட்சியா இருந்துச்சுல, மறுபடியும் அந்த நிலைமைக்கு போயிடும் தமிழக பாஜக அப்படின்னு தொண்டர்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லாம பாஜகவுடைய டெல்லி மேலிட தலைவர்களுடைய மெயில் ஐடிக்கு மெசேஜ் மேல மெசேஜா போட்டு தள்ளிட்டாங்க நம்ம தமிழக பாஜகவுடைய தொண்டர்கள். அண்ணாமலையை மாற்றக்கூடாது, மாத்தினீங்கன்னா பாஜகவுடைய மெம்பர்ஷிப்பை நாங்கள் கேன்சல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றது, பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டோம், என்டிஏவுக்கு ஓட்டு போட மாட்டோம், நோட்டாவுக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு பல மெசேஜை வந்து அனுப்பியிருக்காங்க. தொண்டர்கள் டெஃபினட்டா அண்ணாமலையை தான் விரும்புறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட டெல்லி மேலிடம் ஒரு புதிய முடிவு எடுத்திருப்பதாக தினமலர் ஒரு ஆர்டிக்கலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ஆர்டிக்கல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அண்ணாமலை தான் தலைவர், அண்ணாமலையுடைய தலைவர் பதவியை நீட்டிக்க பாஜகவுடைய மேலிடம் முடிவு முடிவெடுத்திருப்பதாகவும், இந்த கூட்டணி குறித்த விவகாரத்தை ஹேண்டில் பண்றதுக்காக ஒரு ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற ஒருத்தரை நியமிக்கலாம். நயினார் நாகேந்திரன் அதிமுகவோட ரொம்ப க்ளோஸா இருந்திருக்காரு, முன்னாடி அதிமுக இருந்தவர் தானே. அப்ப அவரை நயினார் நாகேந்திரனை இந்த கூட்டணி விவகாரத்துல ஒருங்கிணைப்பாளராக போட்டு அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல நீட்டிக்கலாம் அப்படின்னு டெல்லி மேலிடம் முடிவெடுத்திருப்பதாக இப்போ தினமலர் வந்து ஆர்டிக்கலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதிமுக டெல்லிக்கு போய் அமித்ஷாவை சந்திக்கும் போது அண்ணாமலையை மாத்தணும் அப்படிங்கிறதான் முதல் நிபந்தனையாக வச்சிருக்காரு. ஆனா பாஜகவுடைய டெல்லி மேலிடம் அண்ணாமலையை மாத்தினா தொண்டர்கள் டெஃபினட்டா பாஜகவையே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, அதனால அண்ணாமலை கண்டினியூ ஆகட்டும், உங்களுக்கு கூட்டணி குறித்த விவகாரத்துல எந்த ஒரு பிரச்சனையும் வராது, புதுசா ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு நயினார் நாகேந்திரனை போடுறோம் அப்படின்னு அமித்ஷா முடிவெடுத்திருக்காரு. ஸோ இதுக்கு இபிஎஸ் சம்மதிக்காத பட்சத்துல செங்கோட்டையனை வந்து அதிமுகவுடைய தலைமையாக கொண்டு வந்து நிறுத்தி செங்கோட்டையன் தலைமையில அதிமுகவை இயங்க வச்சு அதிமுக பாஜக கூட்டணி அமைக்கலாம் அப்படின்னு இந்த டைரக்ஷன்ல போகிறதாவும் இப்ப பாஜகவுடைய மேலிடம் சில டிஸ்கஷன்ல இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தம் அண்ணாமலை தலைவர் பொறுப்புல இருக்கணும் அப்படிங்கிறதான் ஒட்டுமொத்த தொண்டர்களுடைய ஒரே குரலா இருக்கு. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் தெரியுமா?
அமித்ஷா வர பத்தாம் தேதி தமிழ்நாடு வராராம். ஆல்ரெடி ஒன்பதாம் தேதி தமிழக பாஜகவுடைய தலைவர் தேர்தல் நடக்க போது அந்த தேர்தலை நடத்தக்கூடிய அதிகாரி கிஷன் ரெட்டி தமிழ்நாடு வரப்போறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவந்துச்சு. திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா அது போஸ்ட்போன் ஆனிச்சு. ஏப்ரல் ஒன்பது கிடையாது, ஏப்ரல் பதினொன்றாம் தேதி கிஷன் ரெட்டி தமிழ்நாடு வராரு அப்படின்னு நேற்று செய்திகள் வெளிவந்துச்சு. இப்போ அமித்ஷா அவர்கள் ஏப்ரல் பத்தாம் தேதி தமிழ்நாடு வராராம். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் தேர்தல் குறித்த ஆலோசனை, அதிமுகவோடு கூட்டணி குறித்த ஆலோசனை, இந்த டாபிக்ல எல்லாம் டிஸ்கஷன் நடக்க போகுது அமித்ஷா தலைமையில். என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அமித்ஷாக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. சாதாரணமாக ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்க நமக்கே தெரியுது அண்ணாமலை எண்ணிக்கிட்ட அவ்வளோதான் தமிழக பாஜக காலி அப்படிங்கிறது தெரியுது. அது அமித்ஷாவுக்கு தெரியாதா? நல்ல முடிவாக வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.